mayilosai YouTube வாசகர்களுக்காக kerala மாநிலம் எர்ணாகுளத்தில் அருகிலே இருக்கக்கூடிய sottanikarai bhagavathi amman ஆலயத்திற்கு இப்பொழுது நாம் வந்திருக்கின்றோம். உங்களுக்காக இந்த பிரத்யேக பதிவை mayilosai தொலைக்காட்சி நிறுவனம் யூடியூப் நிறுவன வாசகர்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றது. sottanikarai bhagavathi amman ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாகும். kerala வில் இருக்கக்கூடிய சபரிமலை ஐயப்பன் கோயில் உலக பிரசித்தி பெற்றது. அதை போலவே இங்கே நமக்கு பின்பாக இருக்கக்கூடிய இந்த sottanikarai bhagavathi அம்மனும் மிகவும் பிரபலமான பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்திலே இறைவன் அம்பாளாக காட்சி தருகிறார். பல்வேறு மனம் சார்ந்த நோய்களை நீக்குவதிலே sottanikarai bhagavathi amman முழுமையான அருளை பக்தர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஆலயத்திற்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவர்கள் இங்கே வந்து தங்கியிருந்து அதற்குரிய பரிகாரங்களை செய்தால் அந்த மனநோயிலிருந்து முழுமையாக விடுவித்துக் கொள்ளலாம் என்று இன்றளவும் நம்பப்படுகின்றது. இங்கே அம்பாள் நாராயணோடு காட்சி தருவதால் இன்னமும் மிக சிறப்பாக போற்றப்படுகின்றது. இங்கே காலையிலே மூன்று விதமான வடிவங்களிலே sottanikarai bhagavathi amman நமக்கு காட்சி தருகிறார். காலையிலேயே கல்வி கடவுள் கலைமகளாக வெள்ளை உடை அணிந்து காலையில் sottanikarai bhagavathi amman காட்சி தருகிறார். மதிய வேளையிலே செல்வத்தை அள்ளித் தருகின்ற மகாலட்சுமியாக சிவப்பு நிற உடை அணிந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இரவிலே துர்க்கையாக கருநீல வண்ண உடை அணிந்து பக்தர்களுக்கு வேண்டிய சக்தியையும் வீரத்தையும் தந்து கொண்டிருக்கிறார். எனவே இப்படியாக காலை சரஸ்வதியாகவும் மதியம் மகாலட்சுமியாகவும் இரவு துர்க்கையாகவும் மூன்று பெரும் தேவியர்கள் ஒன்றாக இணைந்து அவர்கள் தருகின்ற நலத்தையும் பலத்தையும் வளத்தையும் அருள்மிகு sottanikarai bhagavathi amman இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். இதுபோக இரவு அர்த்தஜாமம் என்று சொல்லக்கூடிய அர்த்தஜாம பூஜையிலே மகா காளியாக அவர் அங்கே நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். எனவே மனம் சார்ந்த நோய்கள் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லோரும் sottanikarai bhagavathi amman ஆலயத்திலே வந்து ஒரு முறை தரிசனம் செய்து இங்கே மிக அற்புதமாக நடைபெறுகின்ற அந்த இப்போ நம்ம வீடியோ காமிக்கிறோம் பாருங்கள், அந்த இடம்தான் வந்து.
கீழ் சோட்டானிக்கரை என்று சொல்வார்கள். இங்கே வந்து குருதி பூஜை மிகவும் பிரசித்தி பெற்றது. குருதி பூஜை முன்பாக வெள்ளிக்கிழமை தோறும் தான் நடந்தது. இப்பொழுது கூட்டம், பக்தர்களுடைய கூட்டம் மிக அதிகமாக இருப்பதால் தினமும் இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை குருதி பூஜை நடைபெறுகின்றது. இந்த குருதி பூஜையிலே கலந்து கொண்டு அந்த அன்பர்களுக்கு குருதி பூஜையினுடைய பிரசாதங்களெல்லாம் வழங்கப்படுகின்றன. இதுவும் முழுமையாக மனம் சார்ந்த நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பூஜையாகும். எனவே இந்த நிகழ்வினை பார்த்து கொண்டிருக்கின்ற mayilosai அன்பர்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையானும் kerala மாநிலத்திலே எர்ணாகுளத்திற்கு அருகிலே அமர்ந்திருக்கின்ற அருள்மிகு sottanikarai bhagavathi amman ஆலயத்திற்கு வந்து அம்மனின் அருளை பெற்றுச் செல்லுமாறு உங்களை mayilosai யூடியூப் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். mayilosai நேயர்களுக்காக வணக்கம். இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய இடம் kerala மாநிலம் எர்ணாகுளத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அருள்மிகு sottanikarai bhagavathi amman கோவில். இந்த ஆலயத்திற்கு தரிசனம் செய்வதற்காக தமிழ்நாடு ராஜபாளையத்திலிருந்து நாக சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்கள் கோயில் திருப்பணிகளை செய்வதோடு கும்பாபிஷேகம் போன்ற ஆன்மீக காரியங்களை செய்யக்கூடியவர். அவர் இந்த sottanikarai bhagavathi அம்மனை பற்றி என்ன சொல்கிறார் என்பதை mayilosai நேயர்களுக்காக இப்பொழுது அன்னார் அவர்கள் சொல்வார்கள்.
ஓம் நம சிவாய. இது கோவில் வந்து அம்பாள் வந்து மூகாம்பிகையில் ஆதிசங்கரர் வந்து அழைச்சிட்டு வரும்போது இங்கே அம்பாளை வந்து வரச்சுட்டு ஆதிசங்கரர் சொல்கிறாரு. அப்போ வந்து அம்பாள் வந்து அந்த மூகாம்பிகையில் சொர்ண ரேகையை பார்த்தோன்னா அங்கே அம்பாள் ஐக்கியமாயிடுறாங்க. அப்போ வந்து சங்கரர் சொல்கிறாரு, இங்கே நான் காலடி பக்கத்தில் உன்னை சோட்டானிக்கரையில் கூப்பிட்டு வரணும்னு நினச்சி முடிவு பண்ணியிருந்தேன், நீங்கள் இங்கே இது பண்ணிட்டே அப்படின்னோடனே அப்போ அம்பாள் சொல்கிறாங்க, நாங்கள் அங்கே பூஜை ஏற்றுட்டு தான் இங்கே வந்து நான் வந்து பூஜையில் கலந்துப்பேன். அது இன்றைக்கும் நடக்கிறது. அது வந்து இந்த கோயிலில் விசேஷம். அதுபோக அம்பாள் வந்து 3 வேளையிலையும் ஒவ்வொரு ஸ்வரூபத்தில் இது பண்ணுவாங்க. காலையில் வந்து சரஸ்வதி ஸ்வரூபமாகவும், மத்தியானத்தில் லட்சுமி ஸ்வரூபமாகவும், இரவு நேரத்தில் துர்க்கை அம்பிகா ஸ்வரூபமாகவும் 3 ஸ்வரூபமாக இருக்கிறதா ஐதீகம். இங்கே கீழே வந்து இன்றும் இரவு வேளையில் குருதி பூஜை நடப்பது சிறப்பாக நடைபெறும். நைட்டு 8:30 மணிக்கு ஸ்ரீவேலி முடிஞ்சோடனே இங்கே குருதி பூஜை 9 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. அந்த குருதி பூஜையில் அவர் நம்பூதிரி பூஜை பண்ணும்போது சில பிரச்சனைகள் வந்து அவங்கள அறியாமல் வந்து வெளியே வந்து அது சரியாகிறதா மனோதத்துவ நிபுணர் அது எல்லாமே கண்கூடாக இன்றும் காணலாம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அபூர்வமான தகவல்கள் sottanikarai bhagavathi அம்மனை பற்றி. அதுவும் நீங்கள் வந்து கும்பாபிஷேகம் போன்ற மிகப்பெரிய பணிகளை செய்யக்கூடிய ஒரு ஆன்மீக பெரியவர் வந்து எங்களுக்கு mayilosai வாசகர்களுக்காக இந்த நிகழ்வினை தந்ததற்கு mayilosai நிறுவனத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்த ஐயா செந்தில் விநாயகம் அவர்கள் தங்களுடைய அனுபவம், ஏன்னா பல ஆண்டு காலம் அவர் வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறாரு. ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நமக்கு.
சோட்டானிக்கரைக்கு வந்தால் பல பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இங்கே இருக்க மக்களுக்கெல்லாம் நல்லா தெளிவாக இருப்பாங்க. எல்லாருமே வந்து சோட்டானிக்கரை வந்து பிரச்சனைகளை சரி செய்யலாம். நாங்கள் ஆன்மீக இன்பச் சுற்றுலாங்கிறது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். SJMS ஆன்மீக இன்பச் சுற்றுலா, ராஜபாளையம். எங்கள் ஆன்மீக சுற்றுலாவிலேருந்து எல்லாரும் அன்பர்களையும் அனைத்தையும் ஆன்மீக இதுகளுக்கு அழைத்து சென்று வந்து கொண்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
யூடியூப் சேனல் நேயர்களுக்காக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த குளம் எனக்கு பின்னாடி இருக்குது. இந்த குளம் தான் சோட்டானிக்கரனுடைய மிக பிரசித்தி பெற்ற குளம். ஏன்னா முன்னாடி மனநோய் இருக்கிறவங்க எல்லோரும் இந்த குளத்தில் குளித்து எழுந்த பிறகு தான் குருதி பூஜைக்கு போகணும். இப்போ வந்து நிர்வாகம் வந்து ட்ரஸ்ட் வந்து நம்மளுடைய பாதுகாப்பு, பக்தருடைய பாதுகாப்பு கருதி இந்த குளத்தில் யாரையும் குளிக்க அனுமதிக்கலை. குருதி பூஜை நடக்கிற இடத்த நம்ம இப்போ போய் பார்க்க போகிறோம். இதுதான் பிரசித்தி பெற்ற அந்த குளம். mayilosai நேயர்களுக்காக சோட்டானிக்கரையில் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தோட மிக முக்கியமான பகுதி இந்த ஒரு மரம் இருக்குது. இதுதான் அந்த மனம் நோய் சார்ந்தவர்களுக்கான அந்த மரம். இந்த மரத்தில் இருந்து தான் அவர்களுக்கான பிரார்த்தனை, அந்த பரிகாரங்கள்லாம் இங்கேருந்து தான் ஆரம்பிக்கும். இதில் முடிஞ்ச உடனே இங்கே நேராக நீங்கள் இந்த பார்க்குறீங்க பின்னாடி இந்த இடத்துல தான் அந்த குருதி பூஜைங்கிற அந்த அதி அற்புதமான, இந்தியாவிலே வேறு எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு அற்புதமான அந்த பரிகாரம், குருதி பூஜை பரிகாரம் நடக்கக்கூடிய இடம் இதுதான். இரவு 8 மணி தொடங்கி 9 மணி வரை தினமும் நடக்கும். முன்னாடி வந்து வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நடந்துட்டு இருந்தது. இப்போ பக்தர்களுடைய எண்ணிக்கைக்காக கூடினதுனாலையும் பக்தர்களுடைய வசதிக்காகவும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாக தினமும் இரவு 8 மணி முதல் 9 மணி வரை குருதி பூஜை இந்த இடத்துல தான் நடக்கு. இதை வந்து நம்மளுடைய mayilosai யூடியூப் சேனல் தான் நேரடியாக களத்திலிருந்து மிக ரொம்ப கஷ்டப்பட்டு அதிகாரிகள்கிட்ட உரிய பெர்மிஷன் வாங்கி நம்ம வந்து இந்த களப்பதிவிலிருந்து உங்களுக்காக படத்தொகுப்பு தந்து கொண்டிருக்கின்றோம். அருமையான படத்தொகுப்பினை நமக்கு ஒளிப்பதிவு செய்து தந்து கொண்டிருக்கின்றார் ஆறுமுக நயினார் அவர்களோடு முனைவர் சரவணகுமார். நன்றி.